ஹலோ குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு கதை சொல்லட்டா குட்டீஸ்? இந்த கதையோட பேர் ஓட்டு போட்ட காக்கைகள். காட்டுக்குள்ளார உள்காட்டு கலவரம் ஏற்பட்டு போச்சு. நாட்டில் வந்தால் உள்நாட்டு கலவரங்கிற மாதிரி காட்டில் உள்காட்டு கலவரம். இந்த கலவரத்துக்கு காரணம் சிறுத்தை புலியும் புலியும், சிறுத்தையும் புலியும். என்னன்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் சிங்கமே தான் ராஜாவாக இருக்கணுமா, ஏன் நாங்கள் காட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு ரெண்டும் வாதம் செஞ்சுதான். புலி சொன்னதா, எனக்கு தான் பாரம்பரிய பெருமை எல்லாம் இருக்குது, இந்த நாட்டுக்கே நான் தான் தேசிய விலங்கு, சிவன் புலித்தோலை தான் அணியிறாரு, ஐயப்பன் புலி மேலே தான் வந்தார், முனிவர்கள்லாம் புலி தோல் மேலே தான் உட்காந்து தான் செய்கிறாங்க, எனக்கு தான் பெருமை அதிகம் சிங்கத்தை விட, அதனால் நான் தான் காட்டுக்கு அரசனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிறுத்தையுடைய ஆதரவாளர்கள் அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்களா, பழம்பெருமை அந்த கதையெல்லாம் பேசக்கூடாது, சிறுத்தை தான் அடிக்கடி ஊருக்குள்ளார போய் மக்களை பயமுறுத்திக்கிட்டு ஊர்வலம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, நகர்வலம்லாம் வருது, சிங்கம் என்ன செய்யுது அந்த மாதிரி செய்யுது, காட்டை விட்டு அது எங்கேயும் போகிறது கிடையாது, சிறுத்தை தான் வந்து எப்பொழுதும் மக்களை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தொலைக்காட்சியிலலாம் கூட அடிக்கடி சிறுத்தை வருது வருதுன்னு தான் காமிக்கிறாங்க. அதனால் சிறுத்தைக்கு தான் வந்து அந்த ஒரு திறன் இருக்குது, அதனால் அதுதான் வந்து காட்டுக்கு அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சிறுத்தையோட ஆதரவாளர்கள்லாம் பேசினாங்களாம். இதை கேட்டு இதனால ரெண்டு பேர் ஆதரவாளர்களுக்கு இடையில ஒரே பிரச்சனை வந்துருச்சு. நடுநிலையாளர்களான கரடி, நரி, யானை இதெல்லாம் என்ன செஞ்சுதான் கலந்து பேசி இந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு சரி ஒரு தேர்தல் வைக்கலாம், யார் காட்டுக்கு அரசன் அப்படின்னு முடிவு பண்ண ஒரு தேர்தல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்களாம். முடிவு பண்ணிட்டு இதை வந்து இவங்க மூணு பேரும் ஒத்துக்கிட்டாங்களாம், சரி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து யானை போய் மரம் ஒன்றுத்தை எடுத்துக்கிட்டு வந்துதான். அதை கரடி கட் பண்ணி மூணு பெட்டியாக செஞ்சுதான். அதை வந்து ஒரு காட்டு அணில் என்ன செஞ்சுதான், தன் வாலால் பெயிண்ட் அடிச்சுதான். ஒன்றுத்துக்கு மஞ்சள் கலரு, ஒன்றுத்துக்கு பச்சை கலருன்னு, சிகப்பு கலருன்னெலாம் பெயிண்ட் அடித்து விட்டுதான். இன்னொரு முயல் வந்து என்ன செஞ்சுதான், அதில் வந்து படம் வரைஞ்சுதான். ஒரு பெட்டியில் வந்து சிங்கம் படம், ஒரு பெட்டியில் புலி படம், ஒரு பெட்டியில் சிறுத்தை படம் வரைஞ்சி விட்டுதான். அப்புறம் ஒரு செத்துப்போன மாட்டோடைய தோலை எடுத்துக்கிட்டு வந்து உரித்து அதை வந்து அந்த பெட்டியை சுற்றி மேலே வந்து கட்டிட்டாங்களாம். கட்டிட்டு ஒரு நடுப்புற ஒரு ஓட்டை போட்டாங்களாம். அப்புறம் குரங்குங்கள்லாம் என்ன செஞ்சுதான், ஓடி போய் காட்டில் நிறைய ஓட்டாஞ்சில்லுகளெல்லாம் பொறுக்கிக்கிட்டு வந்துதான். எல்லாத்தையும் தட்டை தட்டையாக இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி சைஸ் இருக்க மாதிரி நிறைய பொறுக்கிக்கிட்டு வந்து வச்சுட்டாங்களாம். அப்புறம் ஒரு மூணு மரத்துக்கு நடுப்புற இந்த மூணு பெட்டிங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி வச்சு ஒரு தடுப்பு மாதிரி உருவாக்கிட்டாங்க. அந்த 3 மரத்தையும் மறைச்சி தடுப்பு மாதிரி உருவாக்கிட்டாங்க. இப்போ உள்ளே போகிறதுக்கு ஒரு வழி, வெளியே வர்றதுக்கு ஒரு வழின்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டாங்க. இப்போ அவங்கவுங்களும் அவங்கவுங்களோட ஆதரவாளர்களை திரட்டிகிட்டு இருக்கிறாங்க. சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாம் காட்டில் தங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் திரட்டிட்டாங்க. இப்போ தேர்தல் நடக்கிற நாள் வந்துச்சாம். அன்னைக்கு பார்த்து எல்லா விலங்குகளும் அங்கே வராங்க. வரிசையாக நின்று ஓட்டு போடுறதுக்கு வராங்க. வரும்போது யானை வந்து தேர்தல் நடத்துகிற அந்த அதிகாரியாக யானையும் கரடியும் குரங்கும் இருக்காங்க. யானை வாசலில் நின்றுக்கிட்டு தும்பிக்கையை நீட்டி வழிமறித்து ஒரு ஒருத்தவங்களையா உள்ளார அனுப்புது. உள்ளார கரடி உக்காந்துக்கிட்டு அந்த ஓட்டாஞ்சில்லு ஒரு ஒரு விலங்கு கையிலையும் ஒரு ஓட்டாஞ்சில்லை கொடுக்குது. அதை எடுத்துக்கிட்டு போன விலங்கு என்ன செய்யும், அந்த 3 பெட்டியில் எது தனக்கு பிடித்த விலங்கோ அந்த பெட்டியில் அந்த சில்லை போட்டுட்டு வெளியில் போகும். வெளியில் போகும்போது அங்கே குரங்கு இருக்குது. அது என்ன செய்யுது, ஒரு சட்டியில் கறி, அடுப்பு கறியில் மரம் எரித்த கறி, அந்த கறியை நல்லா தண்ணியில் குழச்சி ஒரு குழம்பு மாதிரி ஆக்கி அதை அங்கே வச்சுக்கிட்டு இருக்கு. வர்ற விலங்கெல்லாம் வந்து அதுக்குள்ளார முன் கையை முக்கிட்டு போகணும். அப்போ அது கை வந்து கருப்பாயிடும். அதுதான் ஓட்டு போட்டதுக்கான அடையாளம். அது போயிடுச்சு. இதே போல் ஒவ்வொரு விலங்காக வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே பறவைகளில் கொக்கு, மயில், குயில், இப்படி எல்லா பறவைகளும் வந்து ஓட்டு போடுது வரிசையாக வந்து. அதுவும் அதே போல் ஓட்டு அதோட அழகால அந்த ஓட்டாஞ்சில்லை எடுத்து ஒரு பெட்டியில் போட்டுட்டு வெளியில் போய் தன்னுடைய முன்காலை அந்த கறி சட்டிக்குள்ளார விட்டு கருப்பாக்கிக்கிட்டு பறந்து போயிருச்சு. இதெல்லாம் சரியாக நடக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு மேலிட பார்வையாளர் யார் தெரியுமா? ஆந்தை. மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு அரைக்கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே அரைக்கண்ணால் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது, ஒழுங்காக எல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். சாயங்காலம் ஆக போகுது. யார் என்ன ஓட்டு போட வரலன்னா அந்த மான்களுக்கு பயம் ஓட்டு போட. அந்த சிங்கம் புலி யாருக்கு ஓட்டு போட்டாலும் நம்மளை அடிச்சிருவாங்களேன்னு மான் ஓட்டு போட வரல. காக்கைகளை காணவே காணோம். காக்கைகளுக்கு காலையிலே சொல்லியாச்சு, இந்த மாதிரி ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. காக்கைகளை என்ன சொல்லிச்சு, காலையில் கிளம்பி நகரத்துக்கு இரை தேட போகும் இல்லையா, அப்போ சொல்லிச்சு நாங்கள் சாயங்காலத்துக்குள்ளார வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுங்களாம். போனதுங்க என்ன பண்ணுச்சு, அன்னைக்கு பார்த்து நிறையா வீடுங்களில் வடகம் வத்தல்லாம் புழிச்சு மாடியில் காய வச்சுருக்காங்க. அதுங்கெல்லாம் இஷ்டம் போல் கொத்தி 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 தின்னுச்சு. சில வீட்டில் அரிசி காய வச்சுருந்தாங்க. அரிசியை காலால் சீச்சு சீச்சு அந்த அரிசியை தின்னுச்சுங்க. அதுக்கப்புறம் சில வீட்டில் மத்தியானம் காக்கான்னு கூப்பிட்டு சாப்பாடு வச்சாங்க. அதை சந்தோஷமாக சாப்பிட்டுச்சு. அப்புறம் சாயங்காலம் சில வீட்டில் மீதம் இருந்த சாப்பாடெல்லாம் வச்சு காக்கான்னு கூப்பிட்டாங்க. இப்படி நாள் முழுக்க அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் உணவு கிடச்சிக்கிட்டே இருந்ததா சந்தோஷமாக அது சாப்பிட்டுட்டே இருந்தப்ப சாயங்காலம் ஆக போகுது. அப்போதான் ஒரு காக்காய்க்கு நினப்பு வருது, ஐயையோ இன்னைக்கு காட்டில் ஓட்டு போடுறாங்களே நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டை நோக்கி பறந்து போச்சு.
சாயங்காலம் ஆயிடுச்சா, அதுக்குள்ளார காட்டுல ஓட்டுப்பதிவு முடிஞ்சு போயிருச்சு. எல்லா விலங்குகளும் அது அது இடத்துக்கு போயிருச்சுங்க. போன உடனே இந்த காக்கா போகுது. போய் பார்த்தா ஒருமே ஒரு இல்லை. அந்த குரங்குகள்லாம் அந்த ஓட்டாஞ்சில்லு கொண்டு வந்த மிச்சத்தெல்லாம் ஒரு ஓரமாக குமிச்சு விட்டுட்டு போயிருச்சுங்க. இந்த காக்கா என்ன செஞ்சுது, போய் ஒரு ஓட்டாஞ்சில்லை எடுத்துது. எடுத்துட்டு போய் அந்த தட்டு மரப்புக்குள்ளார போய் பார்த்துது. முதல் பெட்டிக்குள்ளார இந்த ஓட்டாஞ்சில்லை போட்டுடுச்சு. போட்ட உடனே தான் அதுக்கு சாயங்காலம் சரியாக கண்ணு தெரில. ஐயோ நம்ம யார் பெட்டியில் போட்டோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஓட்டாஞ்சலி எடுத்து ரெண்டாவது பெட்டியில் போட்டுது. இன்னொன்று எடுத்து மூணாவது பெட்டியில் போட்டுது. போட்டு நம்ம யாருக்கோ 3 பேருக்கும் போட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா காக்கான்னு கத்திச்சான். குரலை கேட்ட உடனே நிறைய காக்கா இங்கே வந்துருச்சு. உடனே எல்லாமா சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஓட்டாஞ்சில்லை எடுத்து இஷ்டம் போல ஒன்று ஒன்று ஒரு ஒரு பெட்டியில் இது ஒன்று போடுது, அது ஒன்று போடுது, அது ஒன்று போடுது. ஒரு சிலது ஒரு ஒன்று ஒன்றும் 3 3 பெட்டிலையும் போட்டுடுச்சுங்க. போட்டுட்டு வெளியில் போய் அந்த கறி சட்டி இருக்கும்ல, அது மேலே ஏறி உக்காந்து காலை விடுறதுக்கு பதிலாக மூக்கை விட்டு அப்புறம் பறந்து போகிறப்ப தட்டியும் விட்டுடுச்சு. தட்டி விட்டு அந்த சட்டியும் கீழே கொட்டி கறி குழம்பு ஆகிப்போச்சு. அந்த இடம் பூரா கறியாகி போச்சு. இந்த கூச்சலை கேட்டு அப்போதான் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இற தேட பறந்து போனா அந்த பறந்து வந்துச்சு. பறந்து வந்து அது பார்க்குது. அதுக்கு ராத்திரில கண்ணு நல்லா தெரியும்ல, அது பார்த்துட்டு ஏன் ஏன் என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு கத்துது. அதுக்குள்ள அந்த காக்காங்க ஒரே கலவரம் பண்ணி விட்டுடுச்சுங்க. இது போடுற சத்தத்தை கேட்டு எல்லா விலங்குகளும் ஓடி வந்துருச்சுங்க. ஓடி வந்ததும் என்ன நடக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆந்தை சொல்லுது, இந்த காக்காங்க கல்லை தூக்கி போட்டு தண்ணி நிரப்பி தண்ணி குடிச்ச கதையா இந்த கல்லை பார்த்த உடனே 3 பெட்டிக்குள்ளாரையும் இஷ்டம் போல போட்டு எல்லாத்தையும் நிரப்பிருச்சுங்க அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே யானையும் அந்த குரங்கும் நரியும் தலையில கையை வச்சுக்கிச்சு, ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அந்த இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்லிட்டாங்க. அந்த யானை சொல்லிருச்சு, யானை கரடியெல்லாம் சொல்லிருச்சு, இந்த தேர்தலே செல்லாது, எல்லாம் இந்த காக்காங்க எல்லாத்தையும் குழப்பிருச்சுங்க, அந்த தேர்தலே செல்லாது அப்படின்னு சொல்லிருச்சுங்களாம். சொன்ன உடனே சிங்கத்துக்கு செம கோவம். ஒரு மலை உச்சியில ஏறி நின்னுக்கிட்டு அப்படியே காடே அதிர அப்படியே வேன்னு கர்ஜித்துதான். கர்ஜித்த உடனே யானை சொல்லிச்சான், இந்த கர்ஜனையிலேயே தெரியலையா காட்டுக்கு யார் அரசன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிறுத்தை கடுங்கோபம் வந்துருச்சு. நான் போய் பக்கத்து ஊரை நகருக்கு போய் அங்கே போய் பயமுறுத்திட்டு வரேன், நான் வெளியுறவுத்துறை அமைச்சராகவே இருக்கேன், நான் அங்கே போகிறேன், எனக்கு காட்டெல்லாம் என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்லிச்சான், மறுபடியும் ஒரு நகருக்குள்ளார போகிறதுக்கு ஒரே ஓட்டமாக ஓடிருச்சான்.
இதை ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருந்த மான் குட்டி ஒன்று சிரிச்சுதான். இதை பார்த்து புலிக்கு செம கோபம் வந்துருச்சு. ஓட்டு போடவே வராமல் இருந்துட்டு இப்போ சிரிப்பென்ன வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அது மேலே பாஞ்சுதான். உடனே அது ஒரே ஓட்டமாக ஓடி போயிருச்சான். உடனே கரடி சொல்லிச்சான், சிங்கம் தான் காட்டுக்கு அரசன், சிறுத்தை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சரா இந்த புலி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுதான். எல்லாம் மற்றவங்க எல்லாருமே சிரிச்சாங்களாம். அவ்வளோதான் காட்டுக்குள்ள நடந்த தேர்தல், காக்கைகள் போட்ட ஓட்டு. கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Oru Kadhai Sollata Kutties அப்படிங்கிற நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையை சந்திப்போமா? பை.